Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் பூஜையின் பொழுது மணி அடிக்கிறோம், அதே போல முன்னோர் வழிபாட்டின் பொழுதும் அமாவாசை முதலான நாட்களில் படையல் போடும் பொழுதும் மணி அடிக்கலாமா கூடாதா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது அவரவர் பின்பற்றுகின்ற சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டது. இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மணியை எதற்காக அடிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே இந்த கேள்விக்கான விடை என்பது தெளிவாகிவிடும். மணி அடிப்பது என்பது எதற்காக தெரியுமா? அந்த மணி அடிப்பதற்கான ஒரு பிரமாண வாக்கியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மந்திரங்களிலேயே வரும், அந்த பூஜா விதானத்திலே வரக்கூடிய மந்திரத்திலேயே வரும். ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ராட்சசாம் கண்டாரவம் கரவும் யாத்தோ தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரமானது சொல்கிறது. இதுல பார்த்தோம்னா, எதற்காக இந்த மணியை ஒலிக்கிறேன் என்று சொன்னால், இந்த இடத்திலே இருக்கக்கூடிய ராட்சசாம்னு சொல்றா அசுர சக்திகள் அனைத்தும் இந்த இடத்தை விட்டு விலகிவிட வேண்டும். அசுர சக்திகள் அனைத்தும் விலகி அந்த தேவதைகள் வருவதற்கு இந்த மணி ஓசையானது துணை புரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மணியை ஒலிக்கச் செய்கிறார்கள். ஆக இந்த மணி ஒலியை கேட்கும் பொழுது இந்த அசுர சக்திகள் என்பது அங்கிருந்து விலகிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கா. தேவதைகள் வருவதற்கு இந்த மணி ஓசை என்பது மிகவும் துணை புரியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இதுல தேவதைகள் என்று வரும் பொழுது தேவதா ஆஹ்வான லாஞ்சனம் சொல்கிறார் இல்லையா? இதுல தேவதைகள் என்று வரும் பொழுது அது நாம் பூஜையிலே வழிபடுகின்ற தெய்வ மூர்த்தங்களை மட்டும்தான் குறிக்கிறது என்று ஒரு சில பிரிவினரும், இன்னும் சில பேர் என்ன சொல்றான்னா, இது அந்த தெய்வ மூர்த்தங்களை மட்டுமல்ல, பித்ரு தேவதைகள்னு சொல்றோம் இல்லையா, பித்ருக்களையும் நாம் தெய்வங்கள் என்று தானே சொல்கிறோம். ஆக அந்த பித்ரு தேவதைகள் வருவதற்கும் இது வழிவகுக்கும் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். ஆக மணி அடிக்கக்கூடாது என்றும் ஒரு சிலர் சொல்கிறார்கள், மணியை அடிக்கலாம், பித்ருக்களும் நம்முடைய தேவதைகள் தான் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இது வந்து அவரவருடைய சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. முன்னோர் வழிபாட்டின் பொழுது மணி அடிக்கக்கூடாது என்று சொல்ல இயலாது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஏன்னா இந்த அசுர சக்திகளுக்கு இங்கே இடம் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பித்ரு தேவதைகள்னு சொன்னாலே இது ஏதோ ஒரு அசுபமான விஷயம், சுபமான விஷயத்துல மட்டும்தான் மணி அடிக்கணுங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். சுபமான விஷயங்கள் பித்ரு வழிபாடு என்பதும் கூட, முன்னோர்களை வழிபடுவதல் என்பது கூட அதுவும் ஒரு சுபமான விஷயம்தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஒரு அமாவாசை நாளன்று ஒரு படையல் போடுறோம்னு சொன்னா அந்த படையலானது அந்த பித்ரு தேவதைகளுக்கானது என்று அப்படி வச்சிருக்கோம் பொழுது அந்த மணி அடிக்கலேன்னு சொன்னா அங்கே எதிர்மறை சக்திகளாகிய அந்த அசுர சக்திகள் வந்து சாப்பிட்டு போயிடாதா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமும் நமக்கு வரலாம். இப்படி நாம் அந்த இடத்திலே மணியை ஒலிக்கச் செய்யும் பொழுது அந்த அசுர சக்திகள் என்பது அங்கிருந்து விலகி விடுகிறது. மணி ஓசை கேட்கும் பொழுது பித்ரு தேவதைகள் வரமாட்டார்கள் என்று சொல்வதெல்லாம் ஒரு சிலரினுடைய அது கற்பனை தானே தவிர இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதே அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. இதுல நிறைய கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது இருக்கு. இருந்தாலும் பித்ருக்களையும் நாம் தெய்வங்களாக நினைப்பதால் அவர்கள்தான் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்க அப்பா தான் சார் எனக்கு தெய்வம், அவர் வந்தாதான், அவர் வந்து என் பக்கத்திலேயே இருக்கிறாரு, அவர் இறந்து போனால் கூட அவர்தான் என்னை இயக்கி கொண்டிருக்கிறார், அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாகத்தான் நான் இந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறேன், என்னுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் என்பது எனக்கு எப்பொழுதும் வேண்டும் அப்படின்னு சொல்றா இல்லையா? இப்படி நினைப்பவர்கள் அவர்களையும் தெய்வங்களாகவே பார்க்கிறார்கள். அவர்களை தெய்வங்களாக பார்த்தாலும் அவர்களை வந்து நம்ம பூஜை ரூம்ல வச்சு பூஜிக்க முடியாது. இது தனியா நம்ம ஏற்கனவே பேசி இருக்கோம். அதாவது பூஜை அறையிலே அந்த பித்ருக்களினுடைய படங்களை வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, வச்சுக்கவும் கூடாதுங்கிறத சொல்லியிருக்கோம். ஆனால் மணி ஓசை என்பது அவர்களுக்கும் நாம் செய்யலாம். அந்த மணி ஓசையை எழுப்பும் பொழுது அந்த இடத்திலிருந்து எதிர்மறையான சக்திகள், அதாவது இந்த பேய் பிசாசு ஆவில்லாம் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் அங்கிருந்து ஓடி போயிடுது. அந்த இடத்திலே நம்முடைய பித்ரு தேவதைகள் வருவதற்கும் அது நமக்கு துணை புரிகிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த நேயருக்கு நாம் நேரடியாக பதிலளிக்க வேண்டும் என்று சொன்னால், இது உங்களுடைய பரம்பரையிலே உங்களுடைய முன்னோர்கள் பின்பற்றிய அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை பொறுத்தது. அப்படி முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த அமாவாசை நாளிலே நீங்கள் படையலிடும் பொழுதும் படையலிட்டு நைவேத்தியம் செய்யும் பொழுதும் மணி ஓசையை எழுப்பலாம் என்பதே அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதில் தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.